அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இது ஒரு ஆண் ஜாதகம். நம்ம ஜாதகம் பார்க்க வந்திருந்தாரு. அவர் எதுக்காக வந்திருக்கார் அப்படிங்கிற கேள்வியை கூட நம்ம முன்னெச்சரிக்கையா சொல்லிட்டோம். சார், இவர் நீங்க 29/12/1999 பிறந்திருக்கீங்க, கடக லக்கணம். அந்த கடக லக்கணத்திலிருந்து வளரும் லக்கணமாக, வயது கேட்ட லக்கணமாக, ஏழ்பு லக்கணம், கன்னி லக்கணத்துல சித்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல நீங்க இப்ப போயிட்டு இருக்கீங்க. அந்த உடம்பு அப்படிங்கிறது மூணாம் பாவத்துல பயணிக்குது. அப்படிங்கிற போது என்ன கேள்வியா வந்திருப்பார் அப்படின்னு சொன்னா, ஜாத ரீதியாக தொழிலாகவும் தொழிலை பத்தியும் திருமணத்தை பத்தியும் தன்னுடைய வீடு சார்ந்த விஷயங்களை பத்தியும் அவருடைய கேள்வி கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு இருக்கும். ஏஎல்பிக்கு ஏழாம் இடம் சார்ந்த விஷயங்களும், லக்னாதிபதி இருந்த இடம், அதுக்கு நேர ஆப்போசிட்டான இடம், தொழிலை பத்தியும் ஜாதகருடைய கேள்வி ஜாதகத்துல கண்டிப்பா அவர் கேட்பார் அப்படிங்கிற எண்ணத்தை பத்தி கேட்டபோது, இல்ல சார் தொழிலும் திருமணமும் எப்படி இருக்குன்னு கேள்வி கேட்டார். அதை நம்ம கால்குலேஷன் பண்ணி கணக்குகள் எடுத்து சரியான முறையில அவருக்கு அந்த பதில சொல்லிட்டோம். அவர் கேள்வி என்ன அப்படின்னா, சார் எல்லாம் சொல்லிட்டீங்க, உங்க ஏஎல்பியில விபத்தை பத்தி முன்னாடியே சொல்ல முடியுமா அப்படிங்கிறது கேள்வி. சார் அதெல்லாம் சொல்றதில்ல சார், அத எங்களுடைய வாயால வாக்குஸ்தானத்துல நாங்க சொல்லக்கூடாது சார், ஆனா சொல்றதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் இருக்கு சார் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல சார் சொல்லுங்க பார்க்கலாம், சரி சொல்லிடல சார் அப்படின்னு சொல்லிட்டு சில சங்கடத்தோட தான் அவரிடம் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொன்னா வலியுறுத்தி சவால் விட்டு அப்ப சொல்ல முடியாதுன்னு சொல்றீங்க அப்படின்னா தானே, அப்படித்தானே அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல சார் கண்டிப்பா சொல்ல முடியும் அப்படிங்கிற விஷயத்த இந்த ஜாதக ரீதியாக நம்ம எப்படி சொன்னோம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லுவோம். இப்ப 29/12/1999 பிறக்கும் போது கடக லக்கணம், 24/8/29 கரெக்டா அவருடைய வயது கேட்ட லக்கணம் அப்படிங்கிறது கன்னி லக்கணம். சரி, இந்த லக்னாதிபதி யாரு அப்படின்னா ஒன்றாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம். எண்ணங்கள், செயல், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, அதிகாரம், செல்வம், செல்வாக்கு, அவருடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே பத்தாம் இடம் சார்ந்த தொழில் சார்ந்த எண்ணங்களோட தான் ஜாதகருக்கு இருக்கும் இந்த காலகட்டத்துல. அதனால தொழிலை பத்தியும் இந்த ஏழ்பிக்கு ஏழாம் இடமாக எதிர்பாவமாக செயல்படக்கூடிய ஏழாம் இடம் திருமணத்தை பத்தியும் இந்த ஜாதகருடைய கேள்வி இருந்தது. ஆனா நம்ம அந்த ஜாதகத்தை உத்து நோக்கி அதுல அவர் கேட்ட கேள்விக்கு நமக்கு ஜாதகத்துல ஒத்து போகுதா அப்படிங்கிற கேள்வியை பயணிக்கும் போதுதான் உண்மையிலே அவருக்கு இந்த காலகட்டம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்தி நம்ம பார்க்க முடிஞ்சது.
இந்த லக்னாதிபதி யார் அப்படின்னா புதன். இந்த புதன் எங்க இருக்கிறாரு? 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப ஜாதக ரீதியாக தொழிலுக்குண்டான எண்ணங்களும் புத்திக்குண்டான எண்ணங்களும் செயல்களும் அதிகாரம் செல்வாக்கு செல்வம் எல்லாமே அவருடைய சம்பாதிக்கணும், அதிகாரமா இருக்கணும், எண்ணங்களோட செயல்படணும் அப்படிங்கிற விஷயத்தோட சுகங்களை அதிகமா சம்பாதிக்கிற எண்ணமும் ஜாதக ரீதியாக நிறைய அவருக்கு இருந்திருக்கு. அப்ப lagnam அப்படிங்கிற உடம்பு எங்க பயணிக்குது? சுகமான ஸ்தானத்துல பயணிக்குது. 12ஆம் இடத்துக்குடைய விரையாதிபதியோட சம்பந்தப்படுறார். அப்ப விரையாதிபதியோட சம்பந்தப்படும் போது வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விரைய இருக்கு. சரி, அப்ப விரையாதிபதியா இருந்து சூரியன் சம்பந்தப்படக்கூடிய காலகட்டத்துல 4ல உட்காரும் போது ஜாதகருக்கு வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயத்தில் விரயங்களையும் சந்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறத அவர்கிட்ட சொல்லிட்டோம். சரி, அவருடைய திருமணத்தை பத்தியும் அவருடைய தொழிலை பத்தியும் நம்ம ஜாதகரையும் முன்னாடியே சொல்லிட்டோம். அவருக்கு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, சவால் விட்டு கேட்டதுனால இந்த ஜாதகத்தை நம்ம கணக்கீடு செஞ்சோம். இப்ப பாருங்க, லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார். ஒரு வகையில அவர் விரையாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறார். விரயம் இருக்கு, இந்த உடம்புக்கு விரயம் இருக்கு. இதுல உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம், எலும்பு, தசைநார், தசை, கொழுப்பு, மஜ்ஜை, இது சம்பந்தப்பட்ட விஷயத்தை இயக்கிறது யார் அப்படின்னா இந்த சித்தம் நட்சத்திரம் 2ஆம் மாதமான செவ்வாய். இந்த செவ்வாய் யாரு? 3 8 கூடிய ஆதிபத்தியம். 3 8 கூடிய ஆதிபத்தியம். முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஜாதகர் விபத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம் ஜாதகம் வரும். அப்ப விபத்து இருக்குங்கிறத ஜாதக ரீதியா கண்டுபிடிச்சாச்சு. அப்ப செவ்வாய் யாரு? 3 8 கூடிய ஆதிபத்தியம் வரும்போது முயற்சிகளை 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 முயற்சியை முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஜாதகர் விபத்துகளையும் தண்டனைகளையும் ஜாதகர் அனுபவித்தாகணும் அப்படிங்கிற விஷயம் ஜாதகத்துல இருக்கு. 3 8 கூடிய ஆதிபத்தியம் 6ல இருக்கு. அப்ப 6ல இருக்கும்போது 6 8 1 3 சம்பந்தப்படக்கூடிய காலகட்டமா இருக்கும்போது ஜாதகர் இந்த காலகட்டம் விபத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம் இருக்கு அப்படிங்கிறத ஜாதகத்துல சொல்லியிருக்காங்க. சார் இருக்கு, அதுக்கு முன்னாடி நீங்க ரத்த தானம் கொடுக்கறதுக்கு முயற்சி எடுத்துக்கணும். ரத்த தானம் கொடுத்துட்டீங்கன்னா உடல் ரீதியான காயங்களோட போயிடும், இல்லைன்னா உயிர் ரீதியான பாதிப்பை கூட இந்த ஜாதகத்துல கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார். அதனால முதல்ல நீங்க ரத்த தானத்துக்கு உண்டான முயற்சியை பண்ணணும். ஏன்னா செவ்வாய் அவர் தான் 3 8 கூட ஆதிபத்தியம். எங்க இருக்கிறார்? 6ல இருக்கிறார். 6 8 சம்பந்தப்பட்டு லக்னாதிபதியோட தொடர்பு பெற்றாங்க அப்படின்னா அதுவும் அஷ்டமாதிபத்தியம், அஷ்டமா ஆதிபத்தியம் பெற்று ஜாதகரீதியாக 6ல இருந்து செவ்வாய் வந்து 7 8ஆம் பார்வையாக இந்த ஏழு லக்னத்தை பார்க்கக்கூடிய காலகட்டம் வரும்போது ஜாதகருக்கு கண்டிப்பாக விபத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக உருவாகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். இப்ப அந்த சித்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம் அப்படிங்கிறது நவாம்ச புள்ளி எங்க விழுகும்? கரெக்டா கன்னியில விழுகும்.
கன்னியில அந்த நட்சத்திர புள்ளி விழுகும். அதே செவ்வாய்க்கு 8ஆம் இடமா போகக்கூடிய காலகட்டத்தில் தான் அந்த நவாம்ச புள்ளி போகுது. அந்த நவாம்ச புள்ளி 10 நவம்பர் 2023 20 டிசம்பர் 2024க்குள்ள இந்த ஜாதகருக்கு விபத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம் உண்டு அப்படிங்கறத நம்ம ஜாதகத்தை சொல்லிட்டோம். ஆனா லக்னாதிபதி பலமா இருந்து ஜாதக ரீதியாக விரையாதிபதியோடு சேர்ந்ததுனால, அதுவும் நல்ல இடத்துல இருந்ததுனால உடல் ரீதியான காயங்களோட போயிடும், உயிர் ரீதியான பாதிப்பு வராது. 8ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தோட தொடர்புகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உயிர் வதை செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தை அது உருவாக்கும். இல்ல 4 இருக்கு, விரையாதிபதி சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கனால விரயம் ஏற்படும். அதுக்கு முன்னாடி பூர்வீக சம்பந்தமா, அதாவது வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக நீங்க இருக்கணும் சார். இந்த காலகட்டம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி நீங்க ரத்த தானத்தை கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்ப இந்த செவ்வாய் 8ஆம் பார்வையாக ஜாதகத்துல பாக்குறாரு. இந்த நவாம்ச பலி போகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் 10 நவம்பர் 2023 20 டிசம்பர் 2024க்குள்ள ஜாதகருக்கு பிரச்சனை வரக்கூடிய காலகட்டம் சார், கவனம் அப்படின்னு சொல்றோம். அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, சரி சார் கவனம் அது இருந்துக்கிறோம், எந்த நேரத்துல எந்த காலகட்டத்துல சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாரு. சரிங்க சார். இப்ப ஜாதக ரீதியாக இந்த செவ்வாய் 8ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதனால இந்த லக்கணத்துக்கு பாதிப்பு கொடுக்கும். இப்ப 15/11/2024 அதுல பகல் 3:33 இருந்து இரவு 3:33க்குள்ள 13 மணி நேரம் தான், 13 மணி நேரமும் 20 நிமிஷத்துக்குள்ள சந்திரன் இந்த விஷயத்தை இயக்குகிறார். இந்த சந்திரன் யாரு அப்படின்னா, இவருக்கு இயற்கையிலே 11ஆம் இடத்துக்கு அதிபதி, ஒண்ணும் செய்ய மாட்டார், லாபம் மகிழ்ச்சி சந்தோஷத்துக்கு அதிபதி தான். ஆனா இந்த லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல போகிறார். கோச்சாரத்துல 8ஆம் இடத்துல சந்திரன் போய் பரணி நட்சத்திரமான நட்சத்திர சாரத்தை வாங்கி இந்த சந்திரனுக்கு 8ல அந்த சுக்கிரன் பயணிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால இந்த சந்திரனுடைய காலகட்டமாக இயக்கும் காலகட்டத்துல இந்த பகல் 3:33 இருந்து இரவு 3:33 15/11/2024 வரக்கூடிய 13 மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு விபத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம் வரும் அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணி அவருக்கு சொல்லியிருக்கோம். சரி, இப்ப இந்த லக்னாதிபதியான புதன், இந்த புதனுக்கு 8ஆம் இடத்துல அட்சய பாவம், 8ஆம் இடத்துல அட்சய பாவம். அப்ப இந்த அட்சய பாவமான 33 நாள் இந்த காலகட்டம் முடிஞ்ச வரைக்கும் இந்த 33 நாளுக்குள்ள லக்னாதிபதியான புதனுக்கு 8ல அந்த ஏற்றி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும்போது இந்த காலகட்டமும் தண்டனையை பிரச்சனைகளையும் கோர்ட்டு கேசுகளும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளையும் வண்டி வாகன பிரச்சனைகளும் ஜாதகருக்கு வரணுங்கிறது இருக்கு. சரி, இந்த லக்னாதிபதியான புதனுக்கு இந்த செவ்வாய் 8ஆம் பாவத்துல போகிறார். இங்க இருந்து லக்னாதிபதியான புதனுக்கு 8லயே அந்த செவ்வாய் என்கிறார்.
பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு 6ஆம் பாவத்துல கோச்சார செவ்வாய். பிறந்த காலத்துல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு 6ஆம் பாவத்துல அந்த செவ்வாய் போகக்கூடிய காலகட்டம் இந்த ஜாதகருக்கு பிரச்சனை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இப்ப சாதாரண விபத்துகளா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிற போது இந்த குருபகவான் எங்க இருக்கிறார்? 8ல போய் உட்கார்ந்துக்கிறார். ஏழ்பிக்கு 8ல. 6ஆம் அதிபதி யாரு? சனி பகவான். இந்த சனி பகவான் போய் கரெக்டா எங்க உட்கார்ந்துக்கிறார்? 8ஆம் இடத்துல உட்கார்ந்துக்கிறார். அப்ப 8ஆம் இடத்துல குரு பகவானும் இங்க உட்கார்ந்து சனி பகவானும் அந்த இடத்துல உட்காரும் போது ஜாதகப்படி 6 8 அதுலயும் சம்பந்தப்பட்ட காலகட்டமாக இருக்கும்போது இந்த ஜாதகருக்கு இந்த நவாம்ச புள்ளி இந்த செவ்வாய் பகவானுக்கு 8ஆம் இடத்துல போகும்போதும் லக்னாதிபதியான புதனுக்கு 10ல அந்த நவாம்ச புள்ளி போகக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக வரும். அப்படிங்கிறதுனால இந்த 15/11/2024 பகல் 3:33 இருந்து இரவு 3:33க்குள்ள 13 மணி நேரத்துல ஜாதகருக்கு விபத்துகளை ஏற்படக்கூடிய காயம், உடல் காயம், உடல் சோர்வு, உடல் அடிபடுறது, விபத்தை சந்திக்கிறது, ஹாஸ்பிட்டல் செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வர்றது, விரயங்கள் ஏற்படுறது, வாகன ரீதியான விரயங்களும் சந்திக்கக்கூடிய காலகட்டம் ஜாதகருக்கு இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வருவதற்கு முன்னாடியே நீங்க ரத்த தானத்தில் ஈடுபட்டு ரத்த தானம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஜாதகருக்கு அறிவுரையாக நம்ம சொல்லப்பட்டது. இப்ப இந்த 8ஆம் இடம் சார்ந்த செவ்வாய் தான் இங்க லக்கண புள்ளியா போறாரு. 8ஆம் இடத்துக்கு அதிபதியா இருந்து யாரு? செவ்வாய். இங்க இருந்து இந்த 8ஆம் பார்வையாக இந்த ஜாதகத்தை லக்கணத்தை பார்க்கறதுனாலையும் லக்னாதிபதியான புதனுக்கு அட்சயபாவமும் லக்னாதிபதியான புதனுக்கு நட்சத்திர புள்ளியான செவ்வாய் 8ஆ போகும்போதும் இந்த சந்திரனுக்கு 8ல இந்த சுக்கிரன் இருப்பதும் இந்த சந்திரன் வந்து இயக்கக்கூடிய 1 8 காலத்தை அவர் இயக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு விபத்துக்குண்டான காலகட்டம் இந்த காலகட்டம் தான் அப்படிங்கிறத ஜாதகருக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். அப்ப சொல்லி இருக்கிறத பார்க்கலாம் சார் அப்படிங்கிற எண்ணத்தோட தான். ஏன்னா இள வயசு, 24 வயசு 25 வயசு தான் ஆகுது. அந்த இள வயசு அவருக்கு அந்த ரத்த முறுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி ஜாதகருடைய கேள்வி வலுவா இருந்ததுனால இந்த சந்திரன் இயக்கிற சந்திரன் எங்க இருக்கிறார்? ஏழுல இருக்கிறார், உடம்பு ஸ்தானத்துல இருக்கிறார். நவாம்ச புள்ளியும் ஜாதகர் அந்த செவ்வாய்க்கு 8ல போகுது. லக்னாதிபதியான புதனுக்கு இந்த ஜாதகருக்கு 10ல இருக்கு. இந்த நட்சத்திர புள்ளிக்கு செவ்வாய்க்கு, இந்த நட்சத்திர புள்ளி செவ்வாய்க்கு நவாம்ச புள்ளி 8ல போகும்போதும் 8ல லக்னாதிபதியான புதனுக்கு 8ல அட்சயபாவம் போகும்போதும் புதனுக்கு 8ல கோச்சாரத்துல செவ்வாய் போகும்போதும் ஜாதக ரீதியா லக்கணத்திலிருந்து 8ஆம் இடத்துல சந்திரன் போகக்கூடிய காலகட்டத்திலையும் ஜாதகருக்கு இந்த காலகட்டத்துல விபத்து வரக்கூடிய வாய்ப்பு ஜாதகருக்கு அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக தெய்வ வழிபாடுகளையும் காலபைரவரை வணங்குறதும், சித்திர நட்சத்திரம் அப்படிங்கிற போது வேகமாக செயல்படக்கூடிய எண்ணம் புத்தியும் அவர்கிட்ட இருக்கிறதுனால முருகரை வழிபட்டுக்கிறணும், இல்லைன்னா மொட்டையாவது இந்த ஜாதகர் போட்டுக்கணும், இல்லைன்னா ரத்த தானமாக கொடுக்கணும் அப்படின்னு வேண்டி அவரிடம் எடுத்து சொல்லி அவருக்கு அட்வைஸும் சொல்லி, இப்படி ஒரு கேள்வியை நீங்க எப்பவுமே ஒரு ஜாதகம் பார்க்கிற இடத்துல கேட்க வேண்டாம் சார், சில வாக்குகள் வந்து நல்ல விசேஷமாக இருக்காது, அதனால இது போன்ற விளையாட்டை கூட இந்த கேள்வியை கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அட்வைஸாக சொல்லி அவருக்கு இது போன்ற செயல்களிலிருந்து அவர் தப்பிக்க வேண்டும், நல்ல நிலை இருக்க வேண்டும், சில குறைகள் அவருக்கு நடக்காத அளவுக்கு இறைவன் பார்த்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வுகளில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.